பத்திரிக்கை அடிக்கிறதே நான்லாம் என்கிட்ட இருக்கிற என்னுடைய சம்மந்தப்பட்ட மக்கள் இருக்காங்க இல்லையா, என்னுடைய கிளைண்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்கெல்லாம் கிரகப்பிரவேசம் பண்ணால் பத்திரிக்கை அடிக்கிற ஸ்டைலே வேறையாக இருக்கும். அதாவது அதில் சுற்றம் நட்பு நம்ம அடிச்சிருப்போம். இந்த இடத்துல இந்த இடத்துல வீடு கட்டுறோம், இந்த இடத்துல இன்றைக்கி வீடு கிரகப்பிரவேசம், இதில் நீங்கள்லாம் வந்து வாழ்த்துங்க, சுற்றமும் நட்புன்னு போடுவோம்ல. நான் அப்படிலாம் இல்லை, வேறு வாக்கியங்கள்லாம் சேர்ப்போம். என்னென்னா 9 கிரகங்களும் எது நம்ம அழைக்கிறது, 9 கிரகங்களை நான் அழைப்பேன். பத்திரிக்கையிலே பிரிண்ட் பண்ணுற சொல்லுவேன் நான். இப்படி தாங்க பத்திரிக்கை போட்டால் தான் நம்ம இப்படி பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நான் வந்து பண்ணணுன்னா இப்படி பத்திரிக்கை போடுங்க, கீழே அந்த 4 வாக்கியத்தை சேருங்க. என்ன இப்போ 9 கிரகங்கள், 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள் வீட்டுக்குள்ளே வரணும் இவங்கெல்லாம். அதெல்லாம் பத்திரிக்கையிலே போடுவேன். அப்புறம் குல தெய்வம், இஷ்ட தெய்வம், கிராம தெய்வங்கள், 330 கோடி தேவர்கள், இவங்களெல்லாம் வீட்டுக்கு வரணும். இவர்களுடன் சேர்ந்து சுற்றமும் நட்பும் வரணும். எப்படி இவங்கெல்லாம் எனக்கு வரணும். அப்புறம் இவங்களோட சேர்ந்து சுற்றம் நட்பு, நம்ம சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, அக்கம் பக்கம் எல்லாரையும் இப்படி தான் அந்த பத்திரிக்கையிலேயே அப்படி தான் இருக்கும். அந்த மாதிரி தான் பத்திரிக்கை போடுறது. உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள், நான் பத்திரிக்கை எப்படி அடிக்கணும், கிரகப்பிரவேச பத்திரிக்கை எப்படி அடிக்கணுங்கிறத நான் வேணா உங்களுக்கு வீடியோ போட்டு விட்றேன் தனியாக, அதை ஃபார்மேட்டோட பண்ணி கொடுக்குறேன்.